ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இடத்துல நம்ம வச்ச விதைச்ச வந்து குச்சி வள்ளி கிழங்கு வந்து அது வந்து கிழங்கு அந்த வேர் வந்து கிழங்கு ஆயிடுச்சு.
வேணா அப்படியே அந்த கலர்ல இருக்கும்.
இப்போ நம்ம அதை தான் பறித்து செஞ்சு அவிச்சு சாப்பிட போகிறோம்.
ஆமா, அப்படியே ஓசை விட்டு அடிச்சு கழுவி விட்டு அப்புறம் குளிக்கலாம் ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த கிழங்கு வந்து ஆடி மாதம்ல காற்று பயங்கரமாக அடிக்கும், அந்த இது சாஞ்சிருச்சு.
இந்த வேர் வேரெல்லாம் விழுந்துருச்சா கீழே?
சரி, சாஞ்சதை என்னத்தை மறுபடியும் நிமித்தி வைக்கிறோம், கிழங்கு பெருசாகிடுச்சி, சரி வெட்டி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டியாச்சு.
லைவ் ஓடிட்டு லைவ்.
அப்புறம் இங்கிட்டு பார்த்தா நெல்லிக்காய் வேறு, நம்ம இந்த மரத்து நெல்லிக்காய் காய்ச்சிருந்துச்சி. நெல்லிக்காய் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
ஆமா, அப்படியே குடுமா, இருமா இருமா இருமா.
போட்டு அதையும் சாப்பிட்டுட்டு சரி அப்படியே கிழங்கையும் அப்படியே ஃபுல்லாக தண்ணியில் போட்டு அலசிட்டு, ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போட்டு அலசுறத விட பைப்பில் ஹோஸை திருவிட்டு போட்டோம்னா ஒரு பெரிய மண்ணெல்லாம் போயிடும்.
அதெல்லாம்
அப்புறம் சின்ன மண் வந்து கட் பண்ணி பாத்திரத்தில் போட்டு அலசிக்கலாம் அப்படின்ட்டு போட்டு ஓஸை விட்டோம்னா, ஓஸில் விட்டோம்னா பைப்பை திறந்தா தண்ணியே வரல.
கிஷாந்த், அந்த கிழங்குல அடிட்டு அடிச்சா சாமி.
ரொம்ப லேட்டாகி ஸ்டக்காகி ஸ்டக்காகி வந்துச்சு. சரி ஓகே மெதுவாக அலசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அலசிட்டு இருந்தோம்.
ம்.
தண்ணியை ஊற்றி தண்ணியை நல்லா ஓஸ் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ஒரு அடி அடித்தோம்னா பெரிய ஓஸ்னால் அந்த மண்ணெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி ஊற்றி அடிச்சிட்டோம்.
நறுக்கு.
எல்லாத்தையுமே வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஓஸை விட்டு நல்லா அடித்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு.
இரு, நான் ஃபர்ஸ்ட் கழுவி தரேன் உங்களுக்கு.
க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே தம்பி வந்து நானே க்ளீன் பண்ணுவேன் கொடுத்த நான் தண்ணி அடிக்கணும்னு சொல்லவும் சரி இந்தடான்னு சொல்லிட்டு ஓஸை அவன் கையில் கொடுத்துட்டேன். அப்போ அவன் தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணான். நான் கிழங்கு இங்கிட்டும் இங்கிட்டும் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தேன். திருப்பி வச்சோன்னா சரி பெரிய மண்ணெலாம் போயிடுச்சா, சரி சின்ன சின்ன வதிகள் அந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதை உள்ளுக்குள்ளே கிழங்க உள்ளே போட்டு அதை வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி தம்பி க்ளீன் பண்ணார். நான் க்ளீன் பண்ணுறேன்னதுக்கு இல்லை இல்லை நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் நீ கையெடுத்த அப்படின்ட்டான். அப்போ சரி ஓகே அப்படின்ட்டு அப்போ அவன் தான் க்ளீன் பண்ணான். சரி க்ளீன் பண்ணால் போதும் கொடுங்க கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அம்மா கேட்கவும் சரி கொடுத்துட்டோம். அப்போ அம்மா தான் ஒவ்வொரு கிழங்கா கட் பண்ணாங்க. ஓகே இதை வந்து அவிச்சிட்டு பார்ப்போம். இதை வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கிழங்க போட்டு நல்லா அவிச்சாச்சு. நல்லா மாவு மாவு நல்லா நல்லா நைஸாக நல்லா வெந்துருச்சு கிழங்கு. இங்கே பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்கள், நல்லா மாவு மாவாக வெந்துருச்சு பார்த்தீங்களா. இதை தோலெல்லாம் தனியாக உரிச்சு தோல் தனியாக கிழங்கு தனியாக தனியாக உரிச்சிட்டு உரித்து ஒரு தட்டில் வச்சுட்டோம். இப்போ அடுத்து என்ன போகிறோம் அப்படின்னா தேங்காய் திருவி ஒரு தட்டில் ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ உரித்து வச்ச கிழங்க வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிட்டோம்.
அதே பெருசா இருந்துச்சுல,
நல்லா வெந்துருச்சு, கையிலே வரலாம் இருந்தாலும் சரி ஓகே கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுட்டோம்.
அது காஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும்.
எப்படி நல்லா தெரியுது பார்த்தீங்களா. இப்போ அடுத்து வந்து ஸ்டவ்வு பற்ற வச்சு அதில் கடாய் சட்டியை வச்சாச்சு. எண்ணெய் பாத்திரத்தை தாச்சி வச்சாச்சு.
பணியாரம் ஊற்றி தோசை ஊற்றி
தாச்சி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி
ஒரு நாளைக்கு என்ன?
நம்ம எப்போவுமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, 4 கடுகு போட்டுக்கலாம்.
இன்னும் ரெண்டு போடு.
கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும்.
ம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கிள்ளி வச்ச வரமிளகாயை வந்து அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்துக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கிழங்குல வந்து ஏற்கனவே நம்ம கிழங்கு அவிக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து இப்போ போட தேவையில்லை. லேசாக உங்களுக்கு பத்தலை அப்படின்னா லேசாக 2 உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிளகாயும் நல்லா வந்து இதாகிடுச்சு.
எல்லா மிளகாயும்
லேசாக வதக்கணும். லேசாக
அப்படியா?
வதங்கிடுச்சு. நல்லா வந்து கிண்டி விட்டுக்குவோம்.
ஆனா அந்த எண்ணெயில அந்த வரமிளகா போட்டோம்னா அது ஒரு வாடை.
கிண்டி விட்டு இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருந்த கிழங்க அந்த எண்ணெயில் போட்டுருவோம்.
ம்.
எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு கிண்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
அப்படியே தூக்கி பண்ணாரு.
போட்டு நல்லா நல்லா வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஆனால் கிழங்கு வந்து பாத்திரம் சின்னது, கிழங்கு நிறையாங்கிறனால கொஞ்சம் மெதுவாக தான் கிண்டுற மாதிரி இருக்குது. வேகமாக கிண்டுனா கீழே கொட்டிடும் அல்லவா, அதற்காக
ஏன் ஜிம்மி கத்துறானா? அவங்க அதுவே வம்பிழுக்கிறாங்களோ? அப்படியே மழை சாரல் மாதிரி.
கிண்டியாச்சு. இப்போ வந்து நம்ம திருவி வச்ச தேங்காய் பூவை வந்து அது மேலால் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
நல்லா அப்படியே சுற்றி அப்படியே இந்த மாதிரி சாரல் மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா அப்படியே ஃபுல்லாக போட்டு நம்ம 2 மூடி திருவுனா 2 மூடியுமே ஃபுல்லாக போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா அதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ.
டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்சம் உப்பு லேசாக கம்மியாக, தேங்காய் போட்டோம்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் இதாகும். அதனால சரி ரெண்டு உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தேங்காய் போட்டால் கொஞ்சம் எடுத்துரும்.
கரண்டியில் கிண்டுறது வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கிண்டிக்கலாம். இந்த மாதிரி கிளறுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரியும் இது வந்து கிழங்குக்கு டேமேஜ் ஆகாது. அப்படியே அதில் அப்படியே முழுசு முழுசாக நம்ம எப்படி கட் பண்ணி போட்டோமோ அதே மாதிரியே இருக்கும்.
கீழே விழுந்த விளையாடுங்க.
நல்லா ஃபுல்லாகவே மிக்சிங் ஆயிரும்.
ஓப்பன்ட்டா?
வச்சுட்டு இப்போ எடுத்து சாப்பிட்லாம். இங்கே பார்த்தீங்களா, சூடான சுவையான நம்ம மரவள்ளி கிழங்கு, குச்சிவள்ளி கிழங்கும்பாங்க, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.